படத்தோட ஸ்டார்டிங்கில் நான் தான் 9 பெண்களை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சைக்கோ கொலையாளி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரண்டர் ஆயிரும். போலீஸார் ஒரு பக்கத்தை தேடுறதுக்கு முன்னாடியே நான் தான் இந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எதனால சரண்டர் ஆனாப்புல. அது அப்படிதாங்க இந்த ஒரு படத்தோட கதை போகும். இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது எப்படி அந்த கதையை யோசிச்சு எடுத்து அப்படின்னு நமக்கே தோணுச்சு கைஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம நெட்ஃப்ளிக்ஸுக்காரன் மாதம் மாதம் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு படத்தை எப்படியும் கொடுத்துருவான். ஆனால் தமிழில் இப்படி ஒரு படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இந்த ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருக்கானுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அது மஸ்ட் வாட்சான ஃபிலிம் கைஸ். ஸ்டார்டிங்கில் கதையை பார்க்கும்போது நான் தான் ஒரு 9 பெண்களை வந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து சரண்டர் ஆயிரான். அதை தேடி நம்ம போலீஸார் வந்து 9 கொலையில பண்ணிட்டு எதனால இந்த கொலையில நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு உடனே ஒத்துக்க முடியும். இது எதனால இவனை யாராச்சும் எப்படி பழி ஏற்றுக்க சொன்னாங்களா, இல்லை இவனா எப்படி இருந்து சரண்டர் ஆனா என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் போலீஸார் ஒரு கேஸை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம அந்த சைக்கோ கொலையாளிக்கு உண்மையிலே மனநலம் பாதிக்கப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து கோர்ட்டில் வந்து நீதிபதி வந்து ஒரு 5 நாளுக்குள்ள எப்படியாச்சும் எனக்கு இது உண்மையிலே ஒரு மனநல பாதிக்கப்பட்டனா இல்லை உண்மையிலே ஒரு சீரியல் கில்லரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்று சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. அவ சுமருதி வெங்கட் படத்துல சீமான ஒரு கேரக்டர்ல வந்து நடிச்சு ஒரு மனநல நிபுணராக இருப்பாங்க. படத்தோட ஒரு one of the best hero psycho ஹீரோனா நம்ம கோமதி சங்கர். அவர் வந்து அந்த ஸ்டீபன் அந்த ஒரு கேரக்டர் தரமா நடிச்சு கொடுத்துருக்காப்புல கைஸ். கண்டிப்பா சொன்னா அவர் நடிப்பு படத்துல ஃபுல்லா சைக்கோ கொலையாளி எப்படிலாம் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டா அழகா நடிச்சு கொடுத்துருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம படத்துக்குள்ள வரும் நம்ம போலீஸ் அதிகாரியா நம்ம மைக்கேல் தங்கதுரை அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு போலீஸ் அதிகாரியா நடிச்சிருப்பாப்புல. அவரு எப்படின்னா இந்த ஒரு கொலையை அவர் பக்கத்துல விசாரிக்க இவ்வளவு கொலைகளை பண்ணிட்டு அசால்ட்டா நான் தான் இந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எதனால திடீர்னு சரண்டர் ஆக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கத்துல விசாரிக்கும் போது ஸ்டீபன் வந்து 9 கொலைகளையும் இவன் தான் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸார் ஒரு பக்கத்துல விசாரிக்கும் போது ஸ்டார்டிங்ல நமக்கு ஒரு பக்கத்துல இவன் உண்மையில இப்படித்தான் ஒரு 9 கொலையில பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கத்துல டவுட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்மளே யோசிப்போம், இவெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், வேற ஆள் கொலை பண்ணிட்டு இந்த இவனை வந்து ஒத்துக்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு ஸ்டீவன் வந்து ஒத்துக்க சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஆனால் அதுக்கடுத்த ஒரு உண்மை தெரிய வருது, ஸ்டீவன் வந்து அந்த கொலையை பண்ணியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்துல வந்து இது எதனால எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்துல களம் இறங்குவாப்புல. ஸ்டீவனோட அப்பா அம்மாவை விசாரிக்கிறாங்க. அப்பா அம்மா எப்படி சொல்ற, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பக்கத்துல வந்து அப்பா வந்து எல்லாத்தையும் போட்டு அடிப்பாப்புல. ஆனா அதுக்கப்புறம் ஆப்போசிட்டா நம்ம ஸ்டீவனோட அம்மா வந்து இருக்கிறதுலே நமக்கு பார்க்கும்போது உண்மையில அவங்க தான் ஒரு பெரிய சைக்கோவா இருப்பா கைஸ். நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா ஒரு வேற லெவலில் ஒரு நடிப்பு ஒன்று நடிச்சிருக்காங்க. தக்க அவங்க நடிப்புலாம் நம்ம பார்க்கும்போது என்னப்பா அந்த ஒரு பொம்பளை எப்படி நடிச்சிருக்கே அப்படின்னு நமக்கு தோணுச்சு. சின்ன வயசுல இருந்து நம்ம ஹீரோ வந்து எப்படி சொல்ற பாசநேசம் இல்லாம அவர் வளர்ந்து ஒரு பக்கத்துல அப்பாவோட டார்ச்சர் தாங்க முடியாம அதை விட அம்மா டார்ச்சர் ரொம்ப அனுபவிப்பாப்புல நம்ம ஹீரோ சின்ன பையனா இருக்கும்போது. நம்ம ஹீரோ ஒரு பக்கத்துல வளர்ந்து பெரிய ஆளா இருக்கிற வரைக்கும் அம்மாவுக்கு ரொம்ப பயந்து சாவுறாப்புல. ஸ்டீவனோட அப்பா அதை விட பொண்டாட்டி பார்த்து ரொம்ப பயப்படுவாப்புல. அதை இந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்துல சிரிக்கிறதா ஒரு பக்கத்துல பார்த்தா நமக்கு பாவமா தெரியுது அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அம்மா கேரக்டர் பார்க்கணுமே கைஸ், கண்டிப்பா சொல்ல வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கொலையில் எங்கே பண்ணாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக்கில் வந்து ஒரு பக்கத்தில் விசாரிக்கிற விசாரணை வேற லெவலில் ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கு. இந்த கொலையெல்லாம் எங்கே இருந்து பண்ணாப்புல அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஸ்டீபன் அந்த ஒவ்வொரு விஷயமா கேட்கும்போது அவர் சொல்கிற விஷயமெல்லாம் பார்க்கும்போது நமக்கே மேலெல்லாம் புல்லரிச்சு. அப்படிப்பட்ட ஒரு சைக்கோ கொலையாளியாக நம்ம ஸ்டீபன் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இந்த படத்தோட கதை எப்படி போகும்னா, எங்கேருந்து ஒரு மொதல் கொலைகள் ஒரு படத்தில் பண்ணுறாப்புல. ஸ்டார்டிங்கில் அப்பா அம்மாவை கொன்றாப்புல, அதுக்கப்புறம் அப்பாவை கொன்றாப்புல. ஆனால் அவளுக்கு இருக்கிறதுலே பிடிச்ச ஹீரோ அப்பா. அம்மாவோட நம்ம ஸ்டீவனுக்கு வந்து அப்பா தான் பிடிக்கும். ஆனால் அப்பாவே போட்டு தள்ளிடுறாப்புல. அது எதனால ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் விசாரணை போகுது. அதுக்கடுத்து இந்த 9 கொலைகள் ஏன் பண்ணாப்புல, அந்த சுவாரஸ்யமான விஷயம் தாங்க இந்த செகண்ட் ஹாஃப்ல. அவ சுமருதி வெங்கட் அவளை தவிர மித்ததுல நடிச்ச ஏகப்பட்ட ஆக்டர்கள்லாம் புதுமுக ஆக்டராக இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. வேற லெவல் நடிச்சு கொடுத்துருப்பா. அதை பார்க்கும்போது எல்லா ஆக்டிங் வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் மெயினாக நம்ம கோமதி சங்கர் ஸ்டீவன் ஒரு கேரக்டர் பக்கத்தில் அவர் நடிப்பை நம்ம பார்க்கணுமே. லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் சீனு அவர் மனதளவு எதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஒன்று சொல்லாப்புல வருங்க. ஒரு பக்கத்துல அந்த அந்த சீனை நமக்கு ஒரு பக்கத்துல அவர் எப்படி ரொம்ப டென்ஷனா பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் அதை அவங்க பார்க்கும்போது செம்ம சிரிப்பாகவும் இருக்கு அந்த சீனை பார்க்கும்போது. அந்த கொலையை இப்போ சொன்னா கூட எனக்கு சிரிப்பாக தான் வருது. ஏன்னா அந்த ஒரு கொலைகள் பண்றாப்புல. அந்த கொலைகள் பண்ணிக்கிட்டே வந்து கற்பனையில வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. அந்த சீரியஸா பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஆனா நமக்கு அந்த ஒரு சீனை மட்டும் நமக்கு சிரிப்பு வர மாதிரி அந்த சைக்கோ கொலையாளி எதனால இந்த கொலைகள் பண்ணாப்புல அப்படின்னு சொல்லிவிட்டு அழகா நேர்த்தி அந்த ரொம்ப காமெடித்தனமான அந்த விஷயம் சொல்லியிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்ம கோமதி சங்கர் சைக்கோ கொலையாளி அவருக்கு அவர் வாழ்த்து தெரிவிக்கணுங்க. இன்னும் வர காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதில் நடித்த நம்ம மைக்கேல் அவர் ஒரு போலீஸ் அதிகாரி நடிச்சிருப்பாங்க. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு அடுத்தடுத்த ட்விஸ்ட்டு அவரை வச்சு தான் கைஸ் வரும். அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸ்டீபனோட அப்பா சரியான சிரிப்பாக இருக்கும். அவ அம்மா கணவன் மனைவிக்குள்ள பாண்டிங்கை பார்க்கும்போது வேற லெவலில் இருந்துச்சு. சீனில் வந்து சொல்லுவாப்புல. அவர் சொல்லும் போது எப்படி நமக்கு ஒரு சிரிப்பு வந்துடும். டேய் இதெல்லாம் தெரிஞ்சா என் பொண்டாட்டி அடிப்பாடா, வாடா வீட்டை விட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சொல்ற சீன்லாம். விஜயஸ்ரீ இந்த ஒரு படத்தை பாருங்க. சில யார் உண்மையான சைக்கோ கொலையாளி அப்படி நம்ம விஜயஸ்ரீ அவ்வா ஆக்டிங்கை பார்க்கும்போது இல்லை உண்மையான சைக்கோ கொலையாளி யாருன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க கைஸ். ஏன்னா அப்படி சூப்பரான ஒரு நடிப்பு கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்தை தெரிவிக்கணும். முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது டைலாக் ரைட்டிங். நீங்கள் டைலாக் ரைட்டிங் நீங்கள் பாருங்க கைஸ், மித்த படத்தில் வர மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஏகப்பட்ட டைலாக்லாம் காமெடித்தனமான சூப்பராக அழகாக எடுத்திருக்காப்புல. இந்த ஒரு படத்தோட டேரக்டர் யாருன்னா நம்ம மிதுன் பாலாஜி. அவர் வந்து ஒரு படத்தோட ரைட்ரு டேரக்டர் எல்லாமே அவர் தான். ஆனால் கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். வேற லெவலில் படத்தை இப்படி சைக்கோ கொலையாளி படத்தை சூப்பராக அழகாக எடுத்திருக்காப்புல. சின்ன வயசுல நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மா உள்ள சண்டையை வந்து நம்ம புள்ள மேலே திணிச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேரக்டர் யோசிச்சு அழகாக நீட்டாக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கும். நெட்ஃப்ளிக்ஸு மாதம் மாதம் நம்ம ஹாலிவுட்டு, ஹிந்தி, மலையாளம் இதுலேருந்து ஏகப்பட்ட சைக்கோ கொலையாளி படத்தை கொடுத்துருக்காப்புல. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸுக்காரன் 2025 இப்படி ஒரு சைக்கோ கொலையாளி படத்தை தமிழில் கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். நெட்ஃப்ளிக்ஸ் தலைவா வேற லெவலியா நீ மிஸ் பண்ணாதே கைஸ். ஒரு தரமான ஒரு சைக்கோ கொலையாளி படம் பார்க்கணும்னு நினச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மஸ்ட் வாட்சாக உட்காந்து பாருங்க. வேற லெவலில் இருந்துச்சு.